ஒரு விவசாயியாக நாங்கள் அவரை பார்த்து ரசிக்கிறோம். நான் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் கூட நாங்கள் எல்லாரும் நிற்கிறவங்கள அதிமுக அல்ல, அதனால புரிஞ்சுக்கங்க, நாங்கள் எல்லாரும் அதிமுக அல்ல. ஆனால் எல்லோருக்கும் இந்த பகுதியிலே தண்ணி வேண்டும், அதை தந்த தலைவனாக இவரை பார்க்கிறோம். எங்கள் காமராஜர் நாங்கள் பார்த்ததில்லை, ஆனால் இவரை ஒரு காமராஜராக காணுகிறோம். அவர் பல டேம்களை கட்டினார் என்று சொல்லுவோம். தமிழ்நாடு முழுவதும் அணைகள் இருந்தது, தமிழ்நாடு முழுவதும் வாய்க்கால் இருந்தது, தமிழ்நாடு முழுவதும் பாசனம் இருந்தது. எங்கள் அவிநாசி தொகுதிக்கு, பெருந்துறை தொகுதிக்கு, குன்னத்தூர் பகுதிக்கு எங்களுக்கு தண்ணீர் பெரியவர்களே. ஆகவே
கூட்டத்திற்கு கதாநாயகனாக வந்து அமர்ந்திருக்கிற அத்திக்கடவு அவிநாசி நாயகர் பயனெடுத்திருக்காங்க. அதுக்கு பின்னால எல்லாரும் ப்ரெஷர் கொடுத்த உடனே கொண்டு வந்து கொடுத்துருப்பார்கள் என்பதை எடுத்து சொல்லி, அப்படிப்பட்ட மாபெரும் திட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இன்னும் விட்டு இருந்திருக்கிறார்கள் விவசாயிகள் கூட்டாய்ப்பினர். விட்டு போன பகுதிகளை சேர்த்து திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வந்து மீண்டும் அந்த விடுபட்ட பகுதிகளை எல்லாம் வாழ்த்துக்களை எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க மாண்புமிகு தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி கொறடா திரு எஸ் பி வேலுமணி ஐயா அவர்கள் வருகிறார்கள்.
தனபால் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் நிறைய பேர் இருக்கிறீங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துடைய இந்த கூட்டமைப்பை சேர்ந்த கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தி அதுக்காக பெரிய கூட்டமைப்பை அமைத்து பல்வேறு சோதனைகள் சொல்ல போனால் முன்னாள் உட்பட பல்வேறு சோதனைகள்லாம் கண்டு கடைசியாக புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை வழிநடத்திய அந்த எடப்பாடி அவர்களால் திட்டத்தை கேட்டு பெற்று சிறப்பான முறையில் நிகழ்ச்சி நடத்தி இந்த கூட்டமைப்பை சேர்ந்த அத்தனை இப்பதான் முடிவு பண்றார் நிறைவேற்ற முடியும் விவசாய.
இந்த மூன்று காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைய அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டு அமைப்பினர் எனக்கு நன்றி பாராட்டுகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய சட்டப்பேரவை உறுப்பினர் முனைவர் அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களே, முன்னாள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்ற மேடையிலே வீட்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை. அதே போல இங்கே பேசியவர் கூட குறிப்பிட்டார்.